வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆரி பழகலாம் வாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த புல்லியன் ஸ்டிச் ஃபுல்லாமே வந்து நான் ஆரி நீடில் தான் போட்டிருக்கேன். இந்த ஃபுல் ஸ்டிச்சஸுமே வந்து ஆரி நீடில் தான் போட்டிருக்கேன். ரோஸ் மாதிரி, கொஞ்சம் இந்த லேயர் வர்ற மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி சாட்டன் ஃபில்லிங் மாதிரி, இந்த மாதிரி satin filling, different type of fillings நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த எல்லாமே வந்து இந்த not stitch ஃபுல்லாமே வந்து நான் ஆரி நீடில் வச்சு தான் போட்டிருக்கேன். இந்த ஒர்க் வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சில்க் த்ரெட்டில் வந்து போட்டால் ரொம்ப கஷ்டம். அது உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் வந்து இருக்காது. உங்களுக்கு தெரியும் சில்க் த்ரெட் வந்து ரொம்ப சன்னமான த்ரெட்டு. இதுக்கு வந்து கொஞ்சம் திக்கான த்ரெட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல எஃபெக்ட் இருக்கும். நான் இதுக்கு வந்து காட்டன் த்ரெட் வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். காட்டனில் என்கிட்ட கோன் த்ரெட் இருக்குது. நீங்கள் அதே எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஆங்கரில் அந்த பாலில் வரும் த்ரெட்டு, அதில் இதே மாதிரி எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். என்கிட்ட வந்து இந்த மாதிரி கோன் த்ரெட் வந்து இருக்குது. இது கோர்ஸ் த்ரெட்டு. இந்த த்ரெட்டு இருந்துச்சு என்கிட்ட, அதில் தான் வந்து நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி சில்க் த்ரெட்டும் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. சில்க்லேயும் வந்து கோன் த்ரெட் வந்து கிடைக்கும். என்ன ஒரு விஷயம்னா, இந்த த்ரெட்டை எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து நீடில் வந்து பெரிய சைஸாக எடுத்துக்கணும். நான் இப்போது இதுக்கு வந்து 7ஆம் நம்பர் ஊசி வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. 7ஆம் நம்பர் ஊசி இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுலேயே வந்து நம்ம இரும்பு ஊசி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக வந்து நீங்கள் 3 த்ரெட்டு போடுற ஊசின்னு கேட்டு வாங்கினீங்கன்னா இரும்பு ஊசிலேயும் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த கோன் த்ரெட் வந்து எடுக்க வரும். கோன் த்ரெட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிக்கும், அதனால நம்ம அந்த சுருட்டி பண்ணுறப்ப சிக்கும். ஆனால் காட்டன் த்ரெட் வந்து யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக சிக்காது. நீங்கள் பால் த்ரெட்டு, ஆங்கர் த்ரெட் வச்சு கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செய்கிற ப்ராஜெக்ட்க்கு தகுந்த மாதிரி கலர்ஸ் வாங்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து இதை வந்து செய்யலாம். நான் இப்போது இதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன ட்ரிக் யூஸ் பண்ணுறோம், எப்படி வந்து இழுத்து செய்கிறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு அந்த டியூலிப் நூடில் தான் 7ஆம் நம்பர் நீடில் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு இரும்பு வாங்க தெரியும் தெரியாது அப்படிங்கிறவங்க இருப்பீங்க. ஸோ இதுனா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் 7ஆம் நம்பர் நீடில் வாங்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தடிமனான த்ரெட் வந்து எடுக்க உங்களுக்கு ஈஸியாக வரும். எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு பாருங்கள். நம்ம எப்பயும் எடுக்கிற மாதிரி எடுத்து முதல்ல ஒரு செயின் வந்து சின்னதாக வந்து போட்டுக்கணும். இது வந்து லாக் செயின். நம்ம இப்போ சுற்ற போகிறோம், அந்த ட்விஸ்ட்டு வந்து உள்ளே இறங்கிரும் செயின் போடலான்னா. அதனால் எப்போ நீங்கள் ஒரு ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணாலும் சின்னதாக ஒரு செயினை வந்து பேஸ் வச்சுட்டு சுருட்டினீங்கன்னா அது வந்து உள்ளே வந்து உங்களுக்கு போகாது. ஸோ ஒரு பேஸ் செயின் போட்டுட்டு இதை இழுக்கிறோம் இல்லையா, இந்த டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் அதுதான் வந்து கணக்கு. இது எவ்வளோ இழுத்து போடுறோமோ அந்த அளவுக்கு லூஸ் இருக்கும். ரொம்ப இழுத்தோன்னா லூஸாக வரும் த்ரெட்டு.
இந்த ட்விஸ்ட்டு வந்து நமக்கு மீடியமாக இழுத்து போடுறப்ப கரெக்டாக இருக்கும். ஸோ இது இப்போ ஒரு 2 இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். நீடில் இப்படியே கிளாக் வைஸ் சுற்றிக்கிட்டே வரேன். நீங்கள் இந்த சுற்றுறதை வந்து கணக்கு வந்து கரெக்டாக ஒரே அளவாக வந்து வச்சுக்கோங்க. 10 சுற்று சுற்றுறீங்கன்னா 10 சுற்று, 12னா 12. இப்போ இந்த புலியன் ரோசஸ்லாம் போடுறதுக்கு கரெக்டாக வந்து எண்ணிக்கை வச்சுட்டே வாங்க. இப்போ நான் இது ஓரளவு வந்து சுற்றிட்டேன். சுற்றுனதும் பாருங்கள், இந்த ட்விஸ்ட்டு வந்து அழகாக வந்து உங்களுக்கு கேதர் ஆகி வரும். ரொம்ப சுற்றிட்டேன், அதனால் ஒரு 2 ட்விஸ்ட்டை வந்து லூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் எப்படி வேணுமோ அந்த மாதிரி வந்து அலைன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சுற்றிட்டேன். ஸோ இப்போது நீங்கள் வேணான்னா அதை 2 இதை அதே மாதிரி நிதானமாக வந்து ரிலீஸும் ரிவர்ஸில் வந்து கிளாக் வைஸ்க்கு ஆன்டி கிளாக் வைஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக வந்து அது ரிலீஸும் ஆகிடும். இப்போது இதை போட்டு ஒரு நாட்டை, அவ்வளோதான், உங்களுக்கு புல்லியன் ஸ்டிச் வந்து வந்தாச்சு. இந்த மெத்தடில் வந்து ரொம்ப குயிக்காக வந்து போட முடியும். நான் இதை வச்சு நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸும் வந்து போட்டு காட்டுறேன். இப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் not மாதிரியும் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ ஃப்ரெஞ்ச் not மாதிரியும் போட்டு காட்டுறேன். உங்களுக்கு ஜஸ்ட்டு நம்ம ட்விஸ்ட் தான் கொடுக்குறோம். ஸோ எடுக்கணுன்னாலும் பாருங்கள், எடுக்கவும் வரும். இதை நம்ம எப்படி வேணுமோ அப்படி வந்து அலைன் பண்ணி கரெக்டாக வந்து வச்சு செய்யலாம். அதே மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸ்டிச் பண்ணி கரெக்டாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அது எந்த விதத்துலையும் வந்து வெளியே வராது. இப்போது லாங் ஃப்ரெஞ்ச் not மாதிரி உங்களுக்கு ட்ரை பண்ணி காட்டுறேன். போட்டு நீளமாக ஒரு செயின் போட்டு நாட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து லூஸாக வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஃப்ரெஞ்ச் not மாதிரியே உங்களுக்கு நாட் வந்து ஆயிடுச்சு. ஸோ இப்போது இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து எல்லா ஸ்டிச்சஸுமே வந்து பார்க்க போகிறோம். இந்த எல்லா ஸ்டிச்சஸுமே வந்து இதை பேஸ் பண்ணி தான் வந்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்டிச்சஸாக வந்து பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டிச்சு ரொம்ப வந்து ஆரி ஒர்க் ப்ளவுசஸ்லலாம் யூஸ் பண்ணுற கிராஸாக வந்து ஃபில் பண்ணுற மெத்தடு. அதுக்கு ஒரு பீடை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் நல்லா பெரிய சைஸ் பீட் தான் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு 3 இன்ச் வரைக்கும் வந்து ஹைட் எடுத்து 12 சுற்று வந்து சுற்றிட்டே வரேன். இப்போ இந்த ஃபுல் இதுக்குமே வந்து 12 சுற்று தான் வந்து கணக்கு வச்சுருக்கேன். சுற்றிட்டு கரெக்டாக கேதர் பண்ணி நாட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம எப்பயும் இந்த ஸ்டெம் ஸ்டிச் மாதிரி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பின்னாடி வந்து அதே மாதிரி ஒரு 3 இன்ச்சுக்கு எடுத்து கிளாக் வைஸ் 12 தடவை சுற்றி நெக்ஸ்ட் வந்து வைக்கிறேன். இப்போ இதை நாட் பண்ணிவிட்டு ஒரு 2 செயின் வந்து பின்னாடி வந்துடுறோம். கரெக்டாக அந்த ஸ்டிச்சுக்கு உள்ளே வந்து கொடுத்து எடுக்கிறேன். நம்ம இப்போ ஜர்தோஷி அந்த மாதிரியெல்லாம் வச்சா எப்படி உள்ளே கொடுப்போமோ அதே மாதிரி தான் இந்த ஸ்டிச்சுக்கும் வந்து பண்ணியிருக்கேன். ஒரு 12 தடவை சுற்றுறோம். சுற்றிட்டு அந்த இதில் வச்சு லாக்கில் வச்சு எடுத்து பேக்கில் 2 செயின் வந்து போட்டு எடுக்கிறோம்.
இது நீங்கள் நீடில் செய்யணும் அப்படின்னா ரொம்ப நேரம் எடுக்கும். இதுக்கு அந்த த்ரெட்டை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு டைம் ஆகும். இது நமக்கு ரொம்ப ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். நீங்கள் ரொம்ப ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறவங்க, வெளியே வந்து ப்ளவுஸ் வந்து கமர்ஷியலாக போட்டு கொடுக்குறவங்க, அவங்க எல்லாருக்கும் வந்து இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது நல்லா யூஸாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக போட முடியும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப க்ரியேட்டிவாக ரொம்ப வேலை செய்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நான் வந்து ரொம்ப ஆசையாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பேருக்கு இது வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யார் யார் ஆரி ஒர்க் பண்ணுறாங்களோ இந்த ட்ரிக்கை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஆரி ஒர்க் ப்ளவுசஸ்லாம் போட்டு கொடுக்க அவங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும். இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபுல்லாக வந்து அதே மாதிரி 12 12 ஸ்டிச்சஸ் வந்து போட்டோமா, பேக்கில் வந்து ஒரு 2 செயின் ஸ்டிச் எடுத்தோமா, திருப்பியும் அதே மாதிரி 12 ரவுண்ட் பண்ணோமா வச்சோமா அப்படின்னு தான் வரேன். இது உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிது. நான் ரொம்ப நாள் முதல்ல இனிஷியல் ஸ்டேஜில் சொல்லி கொடுத்ததெல்லாம் கூட வந்து என்கிட்ட இருக்குது. அப்போ சொல்லி கொடுத்ததும் கூட இதே மாதிரி அப்படியே அசையாமல் தான் இருக்குது. ஸோ இந்த நூல் வந்து வெளியே வந்துருமாங்கிற பயம்லாம் தேவையில்லை. கரெக்டாக வந்து ஃபிட்டாக வந்து இது நிற்கும். நம்பி வந்து இதை போடலாம். ஒரு ஒரு தடவையும் வந்து கரெக்டாக 2 செயின் வந்து பேக் வந்து நம்ம எப்பயும் போடுற மாதிரியே வந்து சர்க்கிள் வந்து போட்டுகிட்டே வரேன். இப்போ நீங்கள் இது ப்ளவுசஸில் பார்க்குற அந்த நம்ம அழகான ஃபில்லிங்காக வந்து பார்க்குற அந்த மெத்தட்லேயே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து குயிக்காகவும் வந்து ஃபில்லிங் வந்து ஆகிடும். இது உங்களுக்கு எப்படியுமே வந்து உங்களுக்கு டைம் சேவிங் வந்து ரொம்ப இருக்கும். இது பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. ஸோ இப்போது இந்த மெத்தடில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த சர்க்கிளில் போடுறத இந்த பார்ட்டில் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து நான் ரோசஸ் எப்படி பண்ணணும், அதுலேயே வந்து லீஃப் ஸ்டிச்செல்லாம் எப்படி போடணும் அப்படிங்கிறதும் வந்து பார்ட் 2ல் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுறேன். Thank you.